வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் ஐயப்பனின் வரலாற்றில் பாகம் 5 மணிகண்டனுக்கு பெயர் சூட்டுதல் பற்றி விரிவாக காண்போம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோவுக்குள்ள போகலாம். அக்குழந்தையை தனது ராஜ்யத்தின் இளவரசனாகவே கருதினார் பந்தள மன்னன். குழந்தையின் சிரிப்பில் இதுவரை தான் காணாத மகிழ்ச்சியையும் எவ்விதம் உரைப்பது என அறியா வண்ணம் தனக்கு இதுவரை கிடைக்காத மனமாற்றத்தையும் மனமகிழ்ச்சியையும் அடைந்தார். பின்பு குழந்தையுடன் தனது ராஜ்யத்தை அடைந்து தனது மனைவியான மகாராணியிடம் அக்குழந்தையை காண்பித்து மகிழ்ந்தார். மகாராணியும் அக்குழந்தையை கண்டது முதல் தனது மனதில் இருந்த நீண்ட நாள் துன்பங்கள் முழுவதுமாக மறந்து குழந்தையின் சிரிப்பில் புது உலகை கண்டார். குழந்தையை தனது கண்களில் ஒற்றிக்கொண்டு தனது மார்போடு அணைத்து அக்குழந்தையின் விரலோடு தலையை வருடி விளையாடினாள். தன் பதியிடம் இக்குழந்தை யாருடையது என்று வினவினார். ஆனால் அக்குழந்தையை கண்டது முதல் தான் அடைந்த மகிழ்ச்சி என்பது எல்லையற்றது என்பதையும் அவளிடம் சொல்வதறியாது இருந்தாள். பந்தள ராஜனான ராஜசேகர பாண்டியன் வனத்தில் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். இக்குழந்தை எவருடையதும் அல்ல, இனி நம் குழந்தையாகவும் இனி யாவரும் இக்குழந்தையை சொந்தம் கொள்ள இயலாது என்றும் அவ்விதம் வரும் வகையில் நாம் தர இயலாது என்றும் தன் மனைவியிடம் கூறினார். மகாராணி கண்களில் கண்ணீர் வடிக்க தன் பதியானவரை அணைத்து தனது கரங்களில் உள்ள குழந்தையும் வருடி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பந்தளராஜனுக்கும் ராணிக்கும் குழந்தை கிடைத்த சந்தோஷ செய்தி நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆரவாரம் கொண்டு தங்கள் நாட்டு மன்னனுக்கு இன்று முதல் திருப்தியான சூழல் அமையும் என்று எண்ணி அனைவரும் குழந்தையை காண வந்து கொண்டிருந்தனர். மகிழ்ச்சி சூழ்ந்த அவ்வேளையில் நம் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்க மன்னர் தன் கன நேரம் யோசிக்க தொடங்கினார். பின்பு தன் மனைவியிடம், இக்குழந்தையின் கண்டத்தில் சின்னதாக மணி கட்டப்பட்டு இருக்கின்றது, பார்த்தாயா என்றார் மன்னன். பின்பு அம்மணியை தனது கரங்களில் மெல்ல தடவிய வண்ணம் தன் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான பெயர் கிடைத்துவிட்டது என்று கூறி, கண்டத்தில் மணியுடன் காணப்படுவதால் இவனை மணிகண்டன் என்று பெயரிட்டு அழைப்போம் என்று கூறினார். அரண்மனையில் வளர்ந்து வந்த மணிகண்டனின் செயல்பாடுகள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. மணிகண்டனின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் மகாராணி மிகவும் மகிழ்ந்து நாள் முழுவதும் மணிகண்டனுடனே காலத்தை கழித்து வந்தார். மணிகண்டனை காண வந்தவர்களும் மணிகண்டனின் அழகில் மயங்கி அவரை புகழ்ந்த வண்ணம் சென்று கொண்டிருந்தனர். இதை கண்ட மன்னர் தன் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய இறைவனுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டிருந்தார். அரசு சபைகளிலும் மணிகண்டனை பற்றிய பேச்சுகளும் மணிகண்டன் பற்றிய நினைவுகளுடனே மன்னரும் திகழ்ந்து கொண்டிருந்தார். நகர்வலம் செல்லும் பொழுதும் மணிகண்டனுடன் சென்று கொண்டிருந்தார். மணிகண்டன் வருகின்றார் என்பதை அறிந்த ஊர் மக்கள் எப்பொழுதும் விட அதிக கூட்டத்துடன் வந்து பார்த்து இளவரசரை கண்டு மனதார மிகவும் மகிழ்ந்து கொண்டிருந்தனர்.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.